என்ன அந்த குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது தம்பி? குட்டி மட்டும் விலை சொல்லுங்க. ஆறாயிரம். ரெண்டு குட்டியா? இது இதுமா? பொட்டை குட்டியா கிடா குட்டியா? கிடா ஒண்ணு பொட்டை ஒண்ணா?
போட்ட
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடியில.
தூத்துக்குடியா? ஏன் சாற்று ஆபீஸை விட்டுட்டு இங்க வந்துட்டீங்க? சாற்று ஆபீஸ் புதியம்புத்தூர்.
நாங்க கோயில் கடா பிடிக்கிறதுக்காண்டி வந்தோம்.
சரி
அதனால இதை பார்த்தோம். அதனால குட்டியாவது வாங்கிட்டு போவோம்னு வாங்கிட்டு.
சரி. இது என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு விலை குறைக்க முடிஞ்சது?
அவங்க எட்டாயிரம் சொன்னாங்க.
ஆ, ரெண்டு ரெண்டு குட்டி.
ஆமா ஆமா, ரெண்டுக்கும் போடணும்.
இதுக்கு பால் போடணும் போல இருக்க, எப்படி? ஆ, விலை குறைக்க முடியலையா?
குறைக்க மாட்டேங்காங்களே.
ஆ, குறைக்க மாட்டேங்காங்க. ரைட். சரி நேர்களே, எட்டயபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு வந்தாச்சு. சந்தை லொக்கேஷன் எப்பவும் போல நான் சொல்லிடுறேன். மதுரையிலிருந்து நூறு கிலோமீட்டர், கோயில்பட்டியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர், தூத்துக்குடியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர். இந்த சைடு வரணும்னா திருநெல்வேலி, திருநெல்வேலியிலிருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து Ettayapuram. Nazeer vlog, hi bro. Manju good மார்னிங்ண்ணா. Good மார்னிங்மா, good மார்னிங்மா. சந்தைக்கு வருவதற்கு தாமதமாகிவிட்டது. அப்படியே live தட்டி விட்டுறேன். கேட்குறதுக்கு கேள்வி இருந்தால் டக் டக்குன்னு வாங்க. இன்னைக்கு பொட்டுக்குட்டி அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, வாங்க அண்ணா வாங்க. என்ன ஆடை பிடிச்சிட்டீங்க? சரி
என்ன ரேட்டு காட்டி என்ன ரேட்டு வாங்கி
அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலை? ஏழு. இன்னைக்கு பொட்டுக்குட்டி வருமா? இன்னைக்கு வரும். உள்ளூர்காரங்க பொட்டுக்குட்டிகள் கொண்டு வருவாங்க. நேற்று கொஞ்சம் அதிகப்படியான குட்டிகள் விற்பனை ஆயிருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் எதிர்பார்க்கிறது. ஐயா என்ன விலைக்கு முடிஞ்சது இது? பதினெட்டாயிரம். ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டியா? ரெண்டுமே பொட்டை குட்டி, பதினெட்டாயிரம். வாங்க, நல்ல மடுக்கட்டான ஆடு. நவளுவா. ம். ஏ என்ன விலையா சொல்லுதாரு மணியனா? என்ன விலை சொல்லுதாரு? ஆள் கேட்டுட்டு இருக்கா. ரைட்டு. Tamilarnilam அண்ணன் good morning. Ashwin R C three ninety வணக்கம். லட்சுமண பெருமாள் அண்ணா வணக்கம் அண்ணே. வெயில் அதிகம் அடிக்கிறதுனால எழுத்துக்கள் சரியா தெரிய மாட்டேங்குது நண்பர்களே, கோச்சுக்கிடாங்க. தங்கம் பாண்டி வணக்கம். காரைக்குடி சந்தைக்கு வாங்க, கண்டிப்பா வாரேன். நசீர் பிளாக்ஸ்.
கேளுங்க. பொம்முசாமி நடராஜ் குட் மார்னிங், வணக்கம் வணக்கம். அண்டோ வணக்கம்ண்ணே, வணக்கம் வணக்கம்ண்ணே. அண்ணா முடிஞ்சுதா வளர்ப்புக்கா? அறுப்பு. வாங்க கண்ணண்ணே.
வாங்க ராஜாண்ணே.
செம்மறி குட்டிகள் இருந்தால் கிடக்கு பாருங்க. நேற்று வந்தது, இல்லைன்னா இன்னைக்கு வாங்கி போட்டது. நேற்று வாங்கி போட்டது இன்னைக்கு சேர்த்து கொஞ்சம் குட்டிகளை வாங்கிட்டு சேர்த்து கொண்டு போகலான்னு இருப்பாங்க. அண்ணன் உங்க எல்லா வீடியோவும் பார்ப்பேன், நன்றி நன்றி. கருப்பசாமி வணக்கம்ண்ணே, வணக்கம். பாலமுருகன், இன்னைக்கு எத்தனை மணி வரைக்கும் சந்தை இருக்கும்? சந்தையோட அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து எட்டாயிரமா?
ஆமா, எட்டாயிரம் சொல்லி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கணும்.
எட்டாயிரம் சொன்னாங்க வியாபாரி, ஏழாயிரத்தி ஐநூறு.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கணும்.
கொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒண்ணு கெடா குட்டி, அது கெடா குட்டி, இது பொட்டை குட்டி.
ஆ, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருப்புக்கோட்டையில இருந்து.
அருப்புக்கோட்டை.
ஆமாண்ணா.
விலை குறைக்க முடியலையா? ஏன்?
விலை குறைக்க முடியல, இன்னைக்கு ரொம்ப கிராக்கியா இருக்கு. பிறந்த குட்டியே ரெண்டாயிரம் ரூபா சொல்றாங்க.
ம் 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 இது இந்த குட்டியை வளர்த்து எப்போ விற்பனை கொண்டு வர?
இது இன்னும் ஆறு மாசம் ஆகும்.
ஆறு மாசம் ஆகும்.
ஆறு மாசம் ஆகும். கொஞ்சம் க கறிக்கு விற்கணும்னா ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகும்.
இந்த குட்டிகள் தான் பால்குடி குட்டிகள் தான் வாங்கணும்னு வந்தீங்களா எப்படி?
பால் பிறந்த குட்டியை வாங்கணும் வந்தாங்க. சரி, அது அமையலை.
சரி, கிடைக்கல, பெருசாக அமைஞ்சு.
ஆமாண்ணே, பெருசா கொஞ்சம் பெருசா. இது நான் இற கடிச்சுக்கிறோம்.
சரி சரி.
சரி.
வணக்கம்ண்ணே பாலமுருகன், இன்னைக்கு எத்தனை மணி வரைக்கும் சந்தை இருக்கும்? இன்னைக்கு பத்து மணி வரைக்கும் சந்தை இருக்கும். ஆனா வந்து கொஞ்சம் சீக்கிரம் நல்ல நல்ல குட்டிகள்லாம் விற்பனை ஆயிரும். நீங்க குட்டிகள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஷார்ப்பா ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் சந்தைக்குள்ள இருந்துருங்க. ஒரே ஆள் கொண்டு வந்த குட்டிகளை வந்து நீங்க ஈஸியா வாங்கிக்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணே எந்த ஊர்? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரங்க. பாரதியார் பிறந்த ஊருங்க. கோயில்பட்டியிலிருந்து பதினாலு கிலோமீட்டருங்க. கருப்பசாமி அண்ணன், எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை எட்டயபுரத்தில் ஒரு குட்டி பிடிக்கணும். வாங்க பிடிச்சிடலாம். அஸ்வின் Tamilarnilam அண்ணா, மூணு மாசம் பொட்டுக்குட்டி செம்மறி குட்டி என்ன விலை? நேத்து வந்து என்ன விலைக்கு போச்சு அப்படின்னா ஜோடி வந்து பதிமூணு பதினாலு ரூபாய்க்கு போச்சு. மூணு மாசம் அந்த குட்டி வந்து மூணு மாசம் குட்டி மூலமா இருக்காது, கொஞ்சம் பெரிய குட்டியா இருக்கும். உங்க ஊர்ல எப்படி இருக்குன்னு தெரியல. மூணு மாசம் குட்டி மாதிரி இருக்காது, ஒரு அஞ்சு மாசம் குட்டி மாதிரி இருக்கும். ஆனா அது மூணு மாசம் குட்டி தான். இந்த பருவட்டான குட்டிகள் வந்து நல்லா வளர்ந்துரும். அவ்வளவுதாங்க. கிருஷ்ணன் ஆர்கே ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து செம்மறி குட்டிகள் கொஞ்சம் குறைவா இருக்கு. வாங்க. ஆமா, செம்மறி குட்டிகள் கொஞ்சம் வச்சிருக்காங்க. பாருங்க. ஆனா நல்லா கராப்பூர் பருவட்டான சைஸுகள்லாம் இல்லை இது வரைக்கும் பார்க்கல. நாட்டுக்குட்டிகள். ஆனா சார் ஆ சரி சரி.
சப்ஸ்கிரைபர்
எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்னா?
கோயில்பட்டி பக்கத்தில் விஜயாபுரி.
சரி, குட்டிகள் வாங்கிட்டீங்களா?
இல்லை, விற்க வந்தோம், வித்தாச்சு.
சரி சரி. வீட்டில் உள்ள குட்டியா?
பூரா ஆடு விரட்டாம குட்டியை விட்டாச்சுன்னா அந்த ஆடு அப்படியே நின்று.
Ashwin R C fine fine fine, நல்லா இருக்கேன். வாங்கியாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டு குட்டியும் சேர்த்து பதினெட்டாயிரமா? ரெண்டு குட்டி, நல்ல ஒரிஜினல் குட்டி. இதை பிடிங்க. எந்த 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 ஊர்ல இருந்து வரீங்க? பக்கத்துல வாங்க.
அம்பாசமுத்திரம்.
அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி அம்பாசமுத்திரம்.
அம்பாஸ்.
அங்க நேற்று நிறைய பேர் வந்திருந்தாங்களா?
ஆ ஆமாம்.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி?
ஆ ரெண்டு குட்டி தான் வாங்கினாங்க.
ரெண்டு தான். இந்த சந்தையில ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
இந்த சந்தை அந்த குட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் குட்டிகள், நல்லா இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா? இது ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது எட்டு மாதம் இருக்கும்.
இருக்கும். என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
அவங்க இருபத்தோரு ரூபா சொன்னாங்க.
சரி,
ஒம்பது ரூபா பதினெட்டு ரூபாய்க்கு முடியும்.
பதினெட்டு. நீங்க எதிர்பார்த்த விலை தானா? எப்படி எவ்வளவு விலை குறைக்க முடிஞ்சது?
நாங்கள் வந்து இப்போ எப்படி சொல்லுங்க, மூணு ரூபா குறைச்சிருக்கோங்க.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது. இந்த குட்டிகளை வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கா, இல்ல புதுசா வளர்க்குறீங்களா?
எங்கிட்ட வண்டி குட்டி கிடக்கு.
கிடக்கு, லாபம் இருக்கு. ஓகே. ஆ லைவ்ல போயிட்டு ம் புஷ்பம் பிரகாஷ் நன்றி நன்றி நன்றி. ஏ தம்பி என்ன சொல்லுப்பா. இந்தா.
கையில் வேலை செய்யணும்.
ம் சொல்லு.
சும்மா வீடியோ பண்ணிருங்க.
என்ன கண்ணில் தூ தூக்கி விழுந்துட்டா? ரைட்டு, வியாபாரிக்கு இதெல்லாம் சகஜம். ம் போட்டு தாக்கு. இளையராஜா பாட்டை படி ஒண்ணு. என்ன விலைக்கு கொண்டு வச்சிருக்க? ரெண்டும்
ரெண்டு இருபத்தி மூணு ரூபா ரெண்டும்.
ரெண்டும் சேர்த்து இருபத்தி மூணாயிரமா?
ஆமாம்,
பொருத்தமான விலை தானா? என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
இருபத்தி ரெண்டு ரூபா இருந்துக்குண்ணே.
இருபத்தி ரெண்டு வந்துட்டா? விட்டுருக்கணுமே, விட்டுட்டியா இல்லையா?
விடல, பாய்க்க நின்று போச்சு.
ஏன்
கடை தானே நின்று போச்சு.
கடன் சொன்னதுனால நின்று போச்சு, இல்லைன்னா விட்டுருக்கலாம். ஆஹ் ரெண்டும் அது குறாலா எப்படி?
கிடாயிண்ணே ரெண்டு.
ரெண்டும் கிடாய். நல்ல முக அமைப்புலாம் இதா இருக்கா? என்ன சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணே, ரெண்டு ஒரு தாய்ப்பு தானே.
கறி கறி மதிப்பு என்ன வரும்? ரெண்டு சேர்த்து
தனிமாரி பண்ண ரெண்டும் ஒன்று ஒன்று பாஞ்சு கிலோ வருண்ணே.
ஒவ்வொன்றும் பதினஞ்சு கிலோ வாங்கினா லாபம் தான். முப்பது கிலோ கறி வந்துடும். ஓகே,
இந்த அதையும் சேர்த்துருங்க.
அது உங்களுக்கு தானா? அந்த குட்டி என்ன விலைக்கு கிடக்கு?
எதுண்ணே?
அது வளர்ப்பு குட்டி. ம் இதா சொல்லுங்க சொல்லுங்க, விலை சொல்லு.
பாருண்ணே,
ஆ சொல்லுங்க, வாங்க. ஆ எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஆ வெக்கப்படக்கூடாது,
யாரு
சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
படம் தளர்ந்து வருவனை,
ஆ எந்த மாவட்டம் அது?
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் படந்தால் கிராமம்.
விருதுநகர் மாவட்டம். ரைட். எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
ஒரு நா இதோட நாலு வாங்கியிருக்கு.
நாலு. மூணு அங்க வண்டியில் போட்டாச்சா? அப்போ ஆ நல்ல தரமானதா பிடிச்சிருக்கீங்க.
ஆ வண்டியில் ஓட்டாச்சு மூணு.
நல்ல கலரு, மாடை கொம்பு, ஆடு சினையா இருக்கும் போலுக்கு. பல்லு எத்தனை?
பல்லு சேர்ந்துருச்சு, ஆறு பல்லு.
நாலா? ஆறு பல்லு, சித்து முகம், நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு?
அவங்க பதினாலு ஐநூறு சொன்னாங்க, நாங்கள் பதினொன்று ஐநூறுக்கு முடிச்சிருக்கு.
ம் பதினொன்னு ஐநூறு.
ஆ
சூப்பர். நல்ல வளப்பான ஆடு தான். என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
நாங்கள் ஒரு பத்து ஐநூறுக்கு முடிக்கலாம் பார்த்தோம்.
ம் ம்
சரி எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபா போனால் போட்டுன்னு வாங்கியிருக்கு.
கூட்டிட்டு என்ன தேவைக்காக ரெண்டு மூணு ஆடு பிடிச்சிருக்கீங்க?
ஆமாம், வளர்க்க தான் வீட்டில் ஏற்கனவே ஆடு கிடக்கு, அது கூட சேர்த்து வளர்க்குறதுக்கு.
சரி. ஆ ஆ ஆ ஆ
கேட்டாரு. ரெண்டாவது ஒரு அண்ணன் அவர் கேட்டிருக்காரு, நம்ம அண்ணன் படந்தாளுக்கு அண்ணன், ஒரு ஆடு இருந்தால் வாங்கிட்டா தம்பினாரு.
சரி. ம் ஆ
அதான் அது அவருக்கு ஒரு ஆடு சேர்த்து வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கியாச்சு. எப்படி இருக்கு விலை? விலைவாசியெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலைவாசி கொஞ்சம் கிராக்கியாக தான் இருக்கு.
ஆ பேரம் பேச முடியல.
ஆமாம்
ம் இந்த ஆடு வளர்ப்புலாம் எப்படி, லாபம் இருக்கா?
ஏ இருக்கு, நான் இல்லாம இல்லை, இருக்கு.
லாபம் இருக்கா? ஆ எப்படி பார்த்தா லாபம்?
இதெல்லாம் கேட்டா என்ன சொல்ல? ஓ
ரைட்டு. லைவ்ல போயிட்டு பா. லைவ்ல லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
லைக் லைக் போடும் வீடியோ போடுவீல?
ஆ ஓட்டாச்சு உனக்கு.
சரி.
லைவ்ல போயிட்டு உனக்கு வீடியோ. நீ இந்த லைவ் கட் பண்ணோன்னு உனக்கு நீ பாத்துக்கலாம். ஆமா, கரெக்டா எத்தனாவது நிமிஷத்துல இருக்கு? பதினோராவது நிமிஷத்துல நீ பேசியிருக்க. திருநெல்வேலி சங்கரங்கோடு ரோடு, மானூர் எட்டாங்குளம். அப்புறம் அந்த சந்தையில நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? நம்ம ஒரு ஒர்க்கும் பண்ணலங்க. ரெட்டியார்பட்டியிலும் சந்தை இருக்கு. ரெட்டியார்பட்டியில சந்தை இருக்கிறது. நம்ம சனிக்கிழமை இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸான சந்தைங்கிறதுனால இதுல விட்டு நம்ம போறது இல்லை. இதுல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட போக வேண்டியிருக்கும். Murugan, hi brother, good morning. Tindivanam வணக்கம். நம்ம ஒரு ஆட்டோ டிரைவர் தாங்க. இது பார்ட் டைமா பண்றேன். இது என் மனசுக்கு திருப்தியா இருக்கிறதுனால இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆட்டோ தான் என்னோட செலவுக்கு, குடும்ப செலவுக்கு. பேட்டை முத்து, திருநெல்வேலி சங்கரன்கோயில் ரோடு, மானூர் எட்டாங்குளம். பரோட்டா மாஸ்டர், பேட்டை பட்டமுத்து, சாரி. ஆ அண்ணா, அஞ்சு மாசம் வளர்ப்பு குட்டி என்ன விலை? ஆஹா, பிரமாதமான ஆடா இருக்க. மூலி காதுங்க. சில சென்டிமெண்டா வாங்கிட்டு போவாங்க, இந்த காது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல கலர் குட்டி, அட்டகாசமா இருக்கு, சூப்பர், நல்லா இருக்கு.
இது ரொம்ப நல்ல ஊருக்கு, லைக் போட்டாச்சு. எந்த ஊரு? நம்ம தூத்துக்குடி. வா வர வர ரொம்ப ரேட் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. என்ன செய்ய, விலைவாசி அப்படி இருக்கு. வெளியூர்காரங்க சொன்ன விலைக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க, விலை குறைக்க முடியல. அவங்கள கணக்கு பண்ணி எல்லா வியாபாரியும் விலையை ஏத்துறாங்க. செல்லுல போட்டு சந்தையை நாசம் பண்ணியாச்சு. எப்படிங்க?
இல்லைன்னா எனக்கெல்லாம் வேணாம், நீங்க தான் சந்தையவே கெடுத்துக்கிட்டீங்க.
ம் ம் ரைட், சந்தையே கெடுத்து விட்டாச்சு. ரெண்டாயிரம் ரூபா குட்டி ஆறாயிரம் ரூபாய்க்கு விக்கி வெளியூர்காரங்க வச்சா பாத்தீங்களா எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி நம்ம வீடியோ போட வேண்டியிருக்கு. இதுல ஏன் சந்தையை கெடுத்து விட்டாச்சு அப்படின்னு சொல்றாங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை, இவங்க போய் வீடுகளில் குட்டி வாங்க முடியல. எல்லாருக்கும் விலை தெரிந்து விட்டது. முன்னாடி வாங்கின குட்டி விலை தெரியாது, என்ன விலைக்கு குட்டியை விற்கிறாங்க அப்படின்னு தெரியாது சந்தைகள்ல கொண்டு. இப்ப எல்லா விலையும் தெரிந்து விடுகிறது. அடுத்த நாள் இந்த வியாபாரி வீட்டுக்கு போச்சுல என்ன விலைக்கு வித்தாங்கன்னு வீட்டுல இருக்கிறவங்க கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க. அதனால பிரச்சனை ஆயிடுது. வாங்கியாச்சா? எந்த ஊருக்கு போகுது? எந்த ஊருக்கு போகுது?
நல்லி.
எப்படிங்க? நல்லி. நல்லி எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
கெடாவா குறாலா?
எல்லாம் கிடா தான்.
எல்லாமே கெடா.
ஆமாம்,
எல்லாம் எத்தனை மாசம் குட்டிகளா தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்க?
சும்மா வளர்க்குது, வளர்ப்புக்கு தான் குட்டி.
வளர்ப்புக்கு இல்ல, கெடா குட்டியா தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்களே, எதுவும் விஷயம் இருக்கா?
ஆமாம், வளர்ப்பு இல்லை, வளர்ப்புக்கு
வளர்ப்புக்குன்னா இறை போட்டு வளர்க்குறீங்களா, மேய்ச்சல்ல போட்டு வளர்க்குறீங்களா?
மேய்ச்சல் போ. மேய்ச்சல்.
என்ன ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
சோடி பதிமூணு.
ஜோடி பதி
இது சைஸ் வாரியாக இருக்குது. அது பதிமூணு, இது பதினஞ்சு.
சரி, இது பதினஞ்சு. இப்ப நீங்க கையில பிடிச்சிருக்கிறது பதினஞ்சு.
ஆமாம் ஆமாம்,
இதை விட சின்ன குட்டி பதிமூணு.
பதிமூணு. ம்,
சரி, இந்த கிடா குட்டியெல்லாம் வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கா? எப்படி வளர்க்குறீங்க? எப்படி லாபத்தை எடுக்கிறீங்க? இல்ல புதுசா செய்யறீங்களா? இல்ல யாரை பார்த்து செய்றீங்க?
அதாவது வந்து வளர்ப்புக்கு தான் வீட்டுக்கு. அதாவது வந்து வளர்த்து ஒரு நாலு மாதம் கழிச்சு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கிது.
ம் ம் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம்னு நினைக்கிறீங்களா? இல்ல வித்து பார்த்துருக்கீங்களா?
நாங்கள் நாலு கழிச்சு விற்று பார்த்துருக்கோம். ஒரு பதினெட்டு ரூபா.
வித்து பார்த்துருக்கீங்க? அந்த அந்த செயலை செஞ்சு பார்த்துருக்கீங்க.
ஆமாம், ஒரு ஆமாம் ஆமாம்
ம், லாபம் இருக்கு. ஏன்னா நம்ம கடையில தீவனம் வாங்கி போடணும், மேய்க்கணும், ஒரு ஆள் எல்லாம் பார்த்து லாபம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா சில பேர் லாபம் இல்லைங்கிறாங்க. இப்படி கை தீவனம் போட்டு கடையில வாங்கி போட்டா லாபம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமாம் கொஞ்சம் மேய்ச்சலுக்குன்னா கொஞ்சம் லாபம் இருக்கும்.
கொஞ்சம் லாபம் இருக்கும்.
ஆ,
ம், இதுல நட்டம் வர்றதுக்கு என்ன வழின்னா இருக்கு? நஷ்டம் வர்றதுக்கு என்ன வழி இருக்கு?
நட்டத்துக்கு வழின்னா ஏதாவது இதாயிருச்சுன்னா நட்டம் தானே.
ம், அதான் கண்ணு கருத்துமா பார்க்கணும்.
அந்த ஆ கண்ணு கருத்து.
இழப்புகள் இல்லாம பார்த்தோன்னா லாபம் தான்.
ஆமாம், கவுரு இருவி இந்த ஏதாவது இதாயிருச்சுன்னா
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஒர்க் இருக்கும் இந்த ஆடுல உங்களுக்கு?
ஆடு வந்து ஒரு நாளைக்கு வந்து எப்படி மேய்ச்சல் போனால் மூணு மணி நேரம் ஆயிரும்.
மூணு மணி நேரம்.
ஆமாம்
ம், மூணு மணி நேரம் இந்த ஆட்டுல செலவழிக்க வேண்டியிருக்கும் ஒரு நாளைக்கு.
ஆமாம், மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
வாங்க அண்ணா, அண்ணா வாங்க. வா தம்பி.
போட்டீங்க ஒரு போட்டா தம்பி.
தம்பிக்கா? தம்பிக்கு போவதான் மீதி. ஆ, தம்பியை காட்டியாச்சு. ஏ நம்ம குட்டி எங்கடா இருக்கு? போட்டாச்சா? ம் ரைட். இந்த ஆடு என்ன விலையில இருக்கு?
இந்த ஆடு ஒரு இப்போ ஒம்பது ரூபா கொடுப்போம்.
ஒன்பது ரூபானா கொடுக்குற விலை.
ஆமாம் ஆமாம்.
அது
அந்த ஆடு எட்டு ரூபா கறியம்னா கொடுப்போம்.
அது ஒன்பதா?
எட்டு ரூபானா கொடுத்துடலாம். எட்டு ஒன்பது அந்த ரேஞ்சில். அது அது என்ன கிடக்கு? நல்லா இருக்க.
அது ஒரு ஏழு ரூபா கொடுப்போம்.
ஏழு ரூபா சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆ ஆமாம், சென்னை ஆடுங்க.
சித்து முகமா இருக்கு. சென்னையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏழு எட்டு ஒன்பதுல தான் கிடக்கு.
ஆமாம் ஆமாம்.
நாலு உருப்படி. இன்னைக்கு வியாபாரங்கள்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ரொம்ப சௌரியமா இருக்கு.
வாங்கலாம், வியாபாரிகள் வந்தால் வாங்கலாம்.
அவன் விலைக்கு வாங்கலாம், நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கு. ஆடி மாசம் வியாபாரம் வாங்கலாம்.
ஆடி மாதம் சௌரியமா இருக்குனால வாங்கலாம்.
இந்த டைம் பணம் பயன்படுத்திக்கணும்னா.
பணம் இருந்தா வாங்கலாம். அதான் கணக்கு.
ம், ரைட் ரைட் Right, super.
கூப்பிடுறாங்களா?
ஆயிடுச்சு.
மக்களே, ஆடி மாசம் வந்து கறிக்கடையில ஆடுகள் கிடாய்கள் எல்லாமே குறைவாக தான் இருக்கும். அதனால இதை பயன்படுத்தி கொஞ்சம் சௌரியமா சந்தையில, அதாவது வந்த உடனே வாங்கணும்னு கிடையாது, சந்தையில கொஞ்சம் விலைகளை இதை பார்த்துட்டு கொஞ்சம் சௌரியமா இருந்துச்சுன்னா டக்குன்னு ரெண்டு குட்டியை பிடிச்சி போட்டுக்கணும், அவ்வளோதான். அதாவது சந்தைக்கு வந்தா ஆடுகள் வாங்கணுன்ற இது கிடையாது. தூத்துக்குடியில் நல்ல உயரமான ரெண்டு குட்டி ஆடு வேணும், வாங்கிக்கலாம். ஒரு நாளைக்கு அங்க வாரேன் கருப்புசாமி வாங்க. வீட்டுக்குள்ள எங்க ப்ரோ? என்ன முடிஞ்சுதா? விலை முடிஞ்சுதா தலைவரே? என்ன விலைக்கு முடிஞ்சுது?
இது ப- பதினாறாயிரம்.
பதினாறாயிரம் ஆட்டுக்கா?
நம்ம மாதிரி நட்டப்பட போறாங்க.
உம் நல்ல சௌரியமா முடிச்சிருக்காங்களா பதினாறுக்கு? ஆ, பதினாறுக்கு நல்ல விலையா முடிச்சிருக்காங்களா? தீட்டிட்டேன்.
அது வாங்கின இருபத்தி ரெண்டாயிரம் நான் தான் வாங்கினேன்.
அதானே பக்ரி பக்ரீத்துக்கு விலை அத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. ம், நல்ல கிடாங்க. பதினாறாயிரத்துக்கு தான் முடிஞ்சிருக்கு. பக்ரீத்துக்கு இந்த குட்டிகள்லாம் வாங்கணும்னா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு கிடந்தாங்க. நியாயமா விலை வைக்கணும் வியாபாரிகளுக்கு ஆசை. அது ஆசை தாங்க, யாரை விட்டுச்சிங்க ஆசை. மணிவண்ணன் வணக்கம். ரவிகாந்தி வணக்கம். சூப்பர் அண்ணே, உங்களோட வீடியோ ரொம்ப சூப்பரா இருக்கு, மகிழ்ச்சி. விஜயகுமார் ஜோடி பதினாலு நல்ல ரேட். இந்த ஆடி மாசம் கொஞ்சம் கணக்கு பண்ணி சந்தையிலேயே அலைஞ்சோம்னா கொஞ்சம் நல்ல நல்ல குட்டிகளா தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் குட்டிகள் விற்கல அப்படின்ட்டு கொஞ்சம் பொறுமை இழந்து இருக்காங்க. ஏன்னா விலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஆடுகளை பொறுத்த வரைக்கும் மொத்தத்துல கறிக்கடை பேசுதான். தலைவரே எல்லாமே குட்டிகளை வாங்கிட்டு போறாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா? ரெண்டு குட்டி ஆடு. யாரு ஐயா ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது? இது இருபதாயிரம். பொட்டை குட்டியா கடா குட்டியா? ஒரு கிடாய் ஒரு பொட்டை. நல்ல குட்டியை போட்டு சிறப்பா வளர்த்துருக்கு. வலுவலுன்னு சூப்பர் மடிக்கட்டான ஆடு. குட். சந்தை பஸ் ஸ்டாண்டு வாசல்ல இருந்து இந்த வாசலுக்கு வந்தாச்சு. வெள்ளாடு. ஐயப்பன வாங்க. நேத்து ஒரு ஆள் தேடிக்கிட்டு இருந்தாரே,
ஆமா, ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அதே காலைல அதையெல்லாம் போய் விழுந்துட்டிய
நம்பர் கொடுத்தேனே உங்க நம்பரு.
எங்கிட்ட போய் விழுந்துட்டாங்க.
அப்படியா?
ஆமா, நான் வாங்கினேன். நைட் வாங்க கிராக்கியா இருக்கும், காலைல வாங்குவானே.
சரி
நான் என்கிட்ட போய் விழுந்துட்டு வாங்கிட்டேன். நான் போயிட்டு வாங்க.
சரி, ரைட் ரைட்.
நமக்கு ஆஹா, ஒரு நாளைக்கு கெட்டு வரும்.
சரி, அவசரப்பட்டா ஒன்றும் செய்ய முடியாது. ம் அண்ணா ரேட்டு கேளுங்க. எதை ரேட்டு கேட்க சொல்றீங்கன்னு தெரியலையே. பாலாசங்கர் வளர்ப்பு குட்டி கிடக்கா ப்ரோ? வளர்ப்பு குட்டி சந்தையில தேடுனா கிடைக்குங்க. நல்ல நல்ல ஆடா இருக்கு. இந்த இருக்கு பாருங்க வளர்ப்பு குட்டி. இதெல்லாம் நல்லா ஒரிஜினல் ஆடுங்க. நல்லா போன உடனே பருவத்துக்கு வந்துடும். நல்லா வச்சு வளர்த்துக்கலாம். ஹாசன், நானும் எத்தனையோ சந்தை வீடியோ பார்த்திருக்கிறேன். நீங்க தான் தெளிவா பேட்டி கேட்குறீங்க. வாழ்த்துக்கள். நன்றிண்ணே, நன்றி நன்றி. முகமது அஸ்பா, எந்த இடம்? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். சரி, சந்தை கொஞ்சம் கலையராப்புல இருக்கு. இதோட லைவை முடிச்சுட்டு வீடியோ போட போறேன். இது வரைக்கும் நம்ம லைவ்ல இணைஞ்சிருந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த இதுல சந்திக்கலாம்.